உருவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் உருவங்களின் மதிப்புகளை கண்டுபிடிக்க. ஒரு மீன் வகுத்தல் 2 ஈக்குவல் டு ஒரு ஆக்டோபஸ். ஆக்டோபஸை 7ஆல பெருக்கிட்டா ஒரு ஸ்டார் ஃபிஷ் கிடைக்குது. இது சமன்பாடு 2. ஸ்டார் ஃபிஷ்ஷை 20ஆல கூட்டிட்டா ஒரு நண்டு கிடைக்குது. இது சமன்பாடு 3. நண்டை 40ஆல கழிச்சிட்டா எனக்கு 106 கிடைக்குது. இது சமன்பாடு 4. எந்த சமன்பாட்டில் ஒரே ஒரு வடிவம் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தேடுங்க. கடைசி சமன்பாட்டில் தான் ஒரே ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் நண்டு. நண்டுல 40 கழிச்சிட்டா 106. இந்த மைனஸ் 40 வலது பக்கம் போச்சுன்னா பிளஸ் 40. அப்ப நண்டின் மதிப்பு 146. மூணாவது சமன்பாட்டில் நண்டின் மதிப்பை பிளேஸ் பண்ணுங்க. ஸ்டார்ஃபிஷ் பிளஸ் 20 ஈக்குவல் டு 146. இந்த 20 வலது பக்கம் போச்சுன்னா மைனஸ் 20. அப்ப ஸ்டார்ஃபிஷின் மதிப்பு 146 மைனஸ் 20, 126. ஒரு ஆக்டோபஸோட 7 பெருக்குனா ஸ்டார்ஃபிஷ். ஸ்டார்ஃபிஷோட மதிப்பு தெரிஞ்சிருச்சா? இதை சமன்பாடு 2ல போடுங்க. இப்போ ஆக்டோபஸ் வேணும்னா 7 வலது பக்கம் அனுப்பணும், பெருக்கல் இருக்கிறது வகுத்தலுக்கு போகும். 126 7ஆல வகுத்துடுறோம், 18 கிடைக்கும். ஆக்டோபஸோட மதிப்பு 18. மீனை 2ஆல வகுத்துட்டா நமக்கு ஆக்டோபஸ் கிடைக்கும். ஆக்டோபஸ் மதிப்பு 18 அங்கே பிளேஸ் பண்ணிருங்க. 2 வகுத்தல்ல இருக்கு, வலது பக்கம் போச்சுன்னா பெருக்கலுக்கு போகும். 18 இன்ட்டு 2னா என்ன கிடைக்கும்? 36. மீனின் மதிப்பு 36. இப்ப வரிசைப்படுத்துங்க. ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்குவோம். புதிர் உருவங்களுள் உள்ள மதிப்புகள் 36, 18, 126 மற்றும் 146 ஆகும்.